ராஜாதி ராஜாவாய் நம்மை ஆளுகை செய்யும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலேருந்து 37ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அப்பொழுது பிலாத்து மறுபடியும் அரண்மனைக்குள் பிரவேசித்து இயேசுவை அழைத்து, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டார். இயேசுவனுக்கு பிரதியுத்தரமாக, நீராய் இப்படி சொல்லுகிறீரோ அல்லது மற்றவர்கள் என்னை குறித்து இப்படி உமக்கு சொன்னார்களோ என்றார். பிலாத்து பிரதியுத்தரமாக, நான் யூதனா? உன் ஜனங்களும் பிரதான ஆசாரியரும் உன்னை என்னிடத்தில் ஒப்பு கொடுத்தார்கள், நீ என்ன செய்தாய் என்றார். இயேசு பிரதியுத்தரமாக, என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதல்ல. என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படாதபடிக்கு என் ஊழியக்காரர் போராடி இருப்பார்களே, இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்விடத்திற்குரியதல்ல என்றார். அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நீ சொல்லுகிறபடி நான் ராஜாதான். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார். பிரியமானவர்களே, இயேசுவை பிலாத்துவிடத்தில் கொண்டு போகும்போது பிலாத்து இயேசுவை பார்த்து ஒரு குற்றமும் அறியாதவனாய், என்ன அவர்கிட்ட பேசுறதுன்னே தெரியாம சில கேள்விகளை இந்த இடத்துல கேட்கிறதை நம்ம பார்க்கிறோம். அங்கு இயேசு கிறிஸ்து சொன்ன பதிலையும் பார்த்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் இங்க அப்படின்னா, முதலாவது பார்த்தோம்னா, இந்த யூத குருமார்கள், யூத தலைவர்கள், அவங்க அந்த ரிச்சுவலாக எல்லா சடங்காச்சாரத்தை அவங்க அதை பார்த்து இயேசுவை அவங்க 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 கண்டனம் செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல அவங்களுடைய மாய்மாலத்தனத்தையும் ஆவிக்குரிய குருட்டாட்டத்தையும் குறித்து இங்கு வெளிப்படுத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல தன்னை கேள்வி கேட்ட பிலாத்துக்கு அவர் என்ன பதில் சொல்லுகிறார்? என்னுடைய ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியதல்ல, இந்த உலகத்தை நான் சேர்ந்தவனும் அல்ல, இந்த ஆவிக்குரிய உலகம்தான், இந்த ஆவிக்குரிய உலகம் இந்த பூமிக்குரிய அதிகாரத்தையும் இந்த பூமிக்குரிய வல்லமையும் அது மேற்கொள்ளத்தக்கதா இருக்கிறது என்று சொல்லி தெளிவாய் இயேசு கிறிஸ்து பிலாத்துக்கு பதில் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையில கூட நாம் அறிந்து கொள்ள வேண்டும், நாம் இந்த பூமிக்கு உரியவர்கள் அல்ல. கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம், அவர் சொல்றாரு, நான் இந்த பூமிக்குரியவன் அல்ல, அது நான் பிதாவிடத்தில் வந்தேன், எனக்குரிய வாசஸ்தலம் அங்கே இருக்குது, உங்களுக்காக நான் வாசஸ்தலத்தை ஏற்படுத்தி இருக்கிறேன் என்று சொல்லி அவர் தன்னுடைய இருப்பிடத்தை, தான் எதை சேர்ந்தவன் என்று அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் உள்ள அதிகாரங்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக அப்பாற்பட்டு நாம் இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல, இதை மேற்கொள்ளுகிறவர்களாக, இதற்கு மேலான அதிகாரம் உடையவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதை நம்ம ஒருபோதும் நம்ம மறந்துவிடக்கூடாது. இயேசு கிறிஸ்து சத்தியத்தையே சொல்லுகிறார், சத்தியத்தை மாத்திரம் சொல்லுகிறார். யாரெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஆவிக்குரிய கண்களில, ஆவிக்குரிய அறிவில் அவரை அறிந்திருக்கிறோமோ அவர் சத்தியத்தை, அவர் சொல்லுகிற சத்தியத்தையும் நம்மால் விளங்கி கொள்ள முடியும். இது நமக்கு எதை வெளிப்படுத்துகிறது? சத்தியத்தை உண்மையாகவே நாம அறிகிறவர்களாக, வாஞ்சிக்கிறவர்களாக, அந்த சத்தியத்திற்கு நம்மை அர்ப்பணித்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதை தான் கிறிஸ்து வலியுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இங்கு இரண்டு அதிகாரங்கள், ஒன்று பூமிக்குரிய அதிகாரம், ஆவிக்குரிய அதிகாரம். இது ரெண்டுத்துக்கும் உள்ளதை தான் இங்க பிலாத்துவும் இயேசுவும் பேசிக்கொள்ளுகிறார்கள். இப்போ இந்த ஆவிக்குரிய அதிகாரம் கிறிஸ்துவினுடையது. அந்த ஆவிக்குரிய அதிகாரத்தை கிறிஸ்துவினுடையவர்கள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். கிறிஸ்துவுடைய அதிகாரம் இந்த உலகத்துக்கு உரியவர்கள் அல்ல, இந்த உலகத்துக்குரியவைகள் அல்ல. இப்போ நம்ம இந்த உலகத்துக்குரிய அதிகாரத்தை பற்றி நம்ம கவலைப்படவே வேணாம். பிலாத்து சொல்லுகிறார், பிதாவானவர் ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால், பிதாவானவர் ஒருவனை அவர் ஒப்பு கொடுக்காவிட்டால் ஒண்ணுமே என்னை தொட முடியாது என்று சொல்லி இயேசு கிறிஸ்து எவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்றார். நாம இன்னைக்கு இதுலேருந்து நம்ம கற்றுக்கொள்ளுகிற பாடம் என்ன? நாம நம்மை கிறிஸ்துவினுடைய அந்த சத்தியத்துக்கு நேராக நம்மை வழி நடத்துறதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். அந்த சத்தியத்தை நம்முடைய வாழ்க்கையில அறிகிறதற்கும் அந்த சத்தியத்தின்படி நம்முடைய வாழ்க்கையில நடக்கிறதற்கும் இயேசு கிறிஸ்து எப்படி தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்தாரோ நாமும் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையும் நம்ம சுற்றி உள்ள நம்மளை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் நம்ம ஆவிக்குரிய உலகத்தை சேர்ந்தவர்கள், ஆவிக்குரிய ராஜ்யத்தை சேர்ந்தவர்கள், தேவ ராஜ்யத்துக்குரிய பிள்ளைகள் என்பதை நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய செய்கையிலும் நாம தெரிவிக்க வேண்டும். இந்த உலகத்தோடு ஒத்த வேஷம் தரிக்காதபடிக்கு தேவனுடைய பிள்ளைகளாக பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக, ஒளியின் பிள்ளைகளாக நாம் நடந்து கொள்ள நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையில இந்த ஆவிக்குரிய அதிகாரத்துக்கும் மேலான தேவனுடைய ராஜ்யத்துக்கும் அதிகாரத்துக்கும் வித்தியாசம் எப்பொழுதுமே இருக்கும். அந்த நாம மாம்சத்தின்படி நம்ம போராடுகிறவர்களாக இல்லாமல், நம்முடைய மாம்ச பலத்தை நம்ம சார்ந்து கொள்ளுகிறவர்களாக இல்லாமல், ஆவியில நம்ம யுத்தம் பண்ண, ஆவிக்குரிய உலகத்தின் மேன்மைகளை வல்லமையை தரித்து கொண்டு இந்த உலகத்தின் மேன்மையை நாம அதிகாரத்தை மேற்கொள்ளுகிறவர்களாக இருக்க கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் பலன் தரும்படியாய் நம்முடைய ஆவிக்குரிய கண்களை திறந்து நாம வெளிப்பாடோடு அவரை சேவிக்க, அவரை பின்பற்ற, சத்தியத்துல வளர கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படியாய் அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, ஆண்டவரே, நாங்கள் சத்தியத்தில் எங்களை நாங்கள் ஆண்டவரே ஒப்பு கொடுக்க, சத்தியத்திற்கு ஒப்பு கொடுக்க, சத்தியத்தில் வளர எங்களை அர்ப்பணிக்க, சத்தியம் எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கிரியை செய்ய, சத்தியத்தின் வல்லமையை அறிந்து அதை சார்ந்து நாங்கள் ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. நாங்கள் இந்த உலகத்துக்கு உரியவர்கள் அல்ல என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் நிதானித்து அறிந்து ஆவிக்குரிய தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை சிந்திக்க, அதற்கு ஆண்டவரை எங்களை அர்ப்பணித்து ஜீவிக்க கர்த்தர் தாமே எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. இந்த உலகத்துக்கும் எங்களுக்கும் ஒரு வித்தியாசம் காணத்தக்கதாய் நாங்கள் வாழ, வேறு பிரிக்கப்பட்டவர்களாய், சத்தியத்துக்கு ஆதாரமும் தூணுமானவர்களாய், ஒளியின் பிள்ளைகளாய் ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். துதி கன மகிமையாவுக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.